சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள் 27/12/2023 புதன்கிழமை. அமரபட்சம் தேய்பிறை பிரதமை திதி நாள் முழுவதும். திருவாதிரை நட்சத்திரம் 11:39 இரவு வரை, பின் புனர்பூசம் நட்சத்திரம். பிராமியம் நாமயோகம் 52:53 நாளிகை வரை, பின் மகேந்திரம் நாமயோகம். பாலவம் கரணம் 30:23 நாளிகை வரை, பின் கௌளவ கரணம். நாள் முழுவதும் சித்த யோகம். இன்று சூலம் வடக்கு வடகிழக்கு 16 நாளிகை. பரிகாரம் பால். ராகு காலம் 12:22 முதல் 1:48 வரை. யமகண்டம் 8:04 முதல் 9:30 வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை 9:43 முதல் 10:43 வரை, முற்பகல் 2:13 முதல் 3:43 வரை, பிற்பகல் 4:43 முதல் 5:43 வரை, இரவு 7:43 முதல் 10:43 வரை. இன்று கரிநாள். மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப கிரகங்கள் சனி மற்றும் புதன். அதிர்ஷ்ட எண்கள் சனி ஓரையில் 8 53 98 80, புதன் ஓரையில் 5 41 86 77. அதிர்ஷ்ட நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் பெருமாள். மேசராசிக்கு கொடுக்கும் பலன்கள். நாம யோகாதிபதியே ராசி அதிபதியாகி 8ஆம் பாவத்தில் புதன் சேர்க்கை பெற்று கரண அதிபதி சனியின் பார்வை பெறும் நிலை. உடல் ஆரோக்கிய பிரச்சனை சரியாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். சொத்து வழி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகம் தொழில் வழி ஆதாயம் கிட்டும். அசுவினி நட்சத்திர பலன்கள். உத்தியோக பயணங்கள் பயனளிக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் நற்பலன் ஏற்படும். பரணி நட்சத்திர பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களது பயணங்களில் சுமூக நிலை ஏற்படும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் குரு மற்றும் சனி. அதிர்ஷ்ட எண்கள் குரு ஓரையில் 4 94 58, சனி ஓரையில் 8 53 98. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை ஆஞ்சநேயர். ரிஷபராசிக்கு கொடுக்கும் பலன்கள்.
வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் ஏற்படும். மாணவர்கள் கல்வி தடை விலகி நற்பலன் ஏற்படும். உங்களது உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். கிருத்திகை 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். உங்களது வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பூமி வழியில் செலவு உண்டாகும். மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். மாணவர்களின் கல்வி தடை விலகும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். வீடு வாகன வழியில் செலவு ஏற்படும். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் சனி, குரு, புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் சனி ஓரையில் 8, 98, 53, குரு ஓரையில் 4, 94, 58, புதன் ஓரையில் 5, 41, 86, செவ்வாய் ஓரையில் 9, 45, 81. அதிர்ஷ்ட நிறம் நீலம், கருப்பு, பச்சை, சிவப்பு. மிதுன ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் நற்பலன் உண்டாகும். உங்களது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மிருகசீரிசம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். இன்று சிறப்பான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்கு சொன்ன பலன்கள் அனைத்தும் பொருந்தும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர பலன்கள். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்கு உங்களது பூர்வீகம் புத்திரர் வழியில் செலவு ஏற்படும். விரயச் செலவுகள் இருப்பதால் நல்ல வழிகளில் செலவு செய்து இறை வழிபாட்டில் ஈடுபடுவது நன்மை பயக்கும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். தொழில் போட்டிகள் விலகி நற்பலன் உண்டாகும். பூசம் நட்சத்திர பலன்கள். தொழில் துறையினருக்கு நன்மையான காலமாகும். உத்தியோக இடங்களில் மேன்மையான பலன்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகளில் கவனம் தேவை. தொழில் போட்டிகள் அதிகம் இருப்பினும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். அதிக அலைச்சல் ஏற்படும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப கிரகம் புதன். அதிர்ஷ்ட எண்கள் 5, 41, 86, 77. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள்.
சிம்ம ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உங்களது வாழ்க்கை துணையின் தொழில் வியாபார இடங்களில் நற்பலன் ஏற்படும். மகம் நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழி பிரச்சனைகள் சரியாகும். பூரம் நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் ஒன்று கூடுவார்கள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். தாயாரின் உடல் நலனில் நற்பலன் ஏற்படும். உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர் வழியில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரை செவ்வாய் மற்றும் சனி. அதிர்ஷ்ட எண்கள் செவ்வாய் ஓரையில் 9 45 81 72, சனி ஓரையில் 8 98 53. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் முருகன் ஆஞ்சநேயர். கன்னிராசிக்கு கொடுக்கும் பலன்கள். சொத்து வழியில் எதிர்பார்த்த நற்பலன் கிட்டும். சகோதரரால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உங்களது உத்தியோக நிலைகளில் சுமூக நிலை ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது உங்களது முயற்சிகளில் நன்மையான பலன்களை ஏற்படுத்தும். உத்திரம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். வாகன பயணங்களில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திர பலன்கள். உங்களது வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளில் நன்மையான பலன்கள் ஏற்படும். சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரை குரு பகவான். அதிர்ஷ்ட எண்கள் 4 94 58. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கை. துலாம் ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உத்தியோக இடங்களில் நற்பலன் ஏற்படும். உங்களது கடன் பாக்கிகள் அடைபடும். சித்திரை 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். தொழில் போட்டிகள் விலகி நற்பலன் ஏற்படும். வீடு வாகன வழி செலவுகள் உண்டாகும். சுவாதி நட்சத்திர பலன்கள். இன்று சுமூக நிலை நீடிக்கும். விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர்களிடம் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். பூர்வீக சொத்து வழி வருவாய் கிட்டும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரை சனி பகவான். அதிர்ஷ்ட எண்கள் 8 53 98. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். விருச்சக ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். மன உறுதியுடன் செயல்பட்டு உங்களது தொழில் போட்டிகளை வெற்றி கொண்டு நற்பலன் அடைவீர்கள். வாகனம் இயந்திர வழியில் அனுகூலம் கிட்டும். போக்குவரத்து விஷயங்களில் கவனம் தேவை.
விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர் விஷயங்களில் தடை இருப்போருக்கு புத்திரபாக்கியம் கிட்டும். அனுசம் நட்சத்திர பலன்கள். உத்தியோக இடங்களில் மேன்மையான பலன்கள் கிட்டும். சீருடை பணியாளர்கள் நன்மையான பலன்களை பெறுவார்கள். கேட்டை நட்சத்திர பலன்கள். திட்டமிட்டு மன உறுதியுடன் செயல்படுவதன் மூலம் நன்மையான பலன்களை அதிகம் பெறலாம். வீடு வாகன வழி ஆதாயம் கிட்டும். தனசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனசு ராசி அன்பர்களே, தனசு ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரை சனி பகவான். அதிர்ஷ்ட எண்கள் 8, 53, 98. அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். தனசு ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இழந்த சொத்தை மீட்கும் முயற்சி பயனளிக்கும். மூலம் நட்சத்திர பலன்கள். உத்தியோக தொழில் விஷயங்களில் சுமூக நிலை ஏற்படும். பூராடம் நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய முயற்சிகள் பயனளிக்கும். தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் உண்டாகும். பூர்வீகம் புத்திரர் வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். டென்ஷன் கோபத்தை குறைப்பதன் மூலம் நற்பலன்களை பெறலாம். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் குரு, செவ்வாய், புதன். அதிர்ஷ்ட எண்கள் குரு ஓரையில் 4, 94, 58, செவ்வாய் ஓரையில் 9, 49, 81, புதன் ஓரையில் 5, 41, 86. அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கை, முருகன், மகாவிஷ்ணு. மகர ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். தந்தை வழி சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். வியாபாரம் விருத்தி பெறும். பூமி யோகம் கிட்டும். உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தந்தை வழியில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். திருவோணம் நட்சத்திர பலன்கள். சொத்து வழி வருவாய் கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் ஏற்படும். அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். தாய் தந்தையரால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றமான பலன்கள் கிட்டும். சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் செவ்வாய் மற்றும் புதன்.
ஏழரை சனியின் பிடியில் இருப்பினும் செவ்வாயும் புதனும் நற்பலன்களை வழங்குவார்கள். அதிர்ஷ்ட எண்கள் செவ்வாய் ஓரையில் 9 45 81 72, புதன் ஓரையில் 5 41 86. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட தெய்வம் முருகன் பெருமாள். கும்பராசிக்கு கொடுக்கும் பலன்கள். தொழில் துறையினருக்கு அபரிமிதமான நற்பலன்கள் ஏற்படுத்துவார். சீருடை பணியாளர்களின் பணியில் நற்பலன் ஏற்படும். கரணாதிபதியும் யோகாதிபதியும் பத்தில் இணைவு. உத்தியோக தொழில் வழியில் மேன்மையான பலன்களை ஏற்படுத்துவார். அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். கும்பராசிக்கு சொன்ன பலன்கள் அனைத்தும் பொருந்தும். சதயம் நட்சத்திர பலன்கள். குடும்பம் மற்றும் பொருளாதார விஷயங்களில் கவனமுடன் செயல்படுவதன் மூலம் நன்மையான பலன்களை அடையலாம். பூரட்டாதி 1 2 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது கடின உழைப்பால் பணச்சிக்கலில் இருந்து விடுபடுவீர்கள். மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப கிரகங்கள் சஞ்சாரம் மிகவும் மத்துவமாக இருப்பினும் நட்சத்திர அடிப்படையில் பெரும் பலன்கள். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். நீண்ட நாள் தடைபட்டிருந்த பழைய பாக்கிகள் வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். அயன சயன சுகபோக வழிகளில் குறைவு ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டில் உத்தியோக பிரச்சனைகளில் இருப்போரின் பிரச்சனைகள் சரியாகும். ரேவதி நட்சத்திர பலன்கள். உங்களது சொத்து வழி பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணை வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உங்களது குடும்ப தேவைகள் நிறைவேறும். இன்றைய பொதுவான கரணாதிபதி தெய்வம் சுவாமி ஐயப்பன் மற்றும் பூவராகவ பெருமாள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். 100க்கும் மேற்பட்ட நமது சப்ஸ்கிரைபர்களுக்கும் 1000க்கும் மேற்பட்ட நமது சேனலை பார்த்து ஆதரவு அளித்த நண்பர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவாய நம.